Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான பன்னீர் Gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு குக் ஆகட்டும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையுமே இந்த ஆயிலே சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துருக்கிறேன். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இல்லது நம்ம மிக்சியில் அரைச்சி கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த தக்காளிலாம் நல்லா நமக்கு ஆயிலில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு குக் ஆகிக்கிடணும். இது கூட ரெண்டு டே ஸ்பூன் அளவுக்கு நம்ம கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த ராஸ்மல் எல்லாமே போகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிடலாம். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நல்லா நமக்கு கொதித்து வரட்டும். நம்ம இப்போ கடையில் வாங்குகிற பன்னீர் அல்லது நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சுருக்க பன்னீர்னாலும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோடனே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்போது ஒரு மிதமான சூ சூடுள்ள தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அல்லது டூ மினிட்ஸ் போட்டு நம்ம எடுத்துட்டாலே நல்லா சாஃப்டாயிரும். நம்ம நமக்கு Gravy ரெடியானதும் பன்னீர் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். அதில் நல்லா குக் ஆகி சூப்பராக நமக்கு பன்னீர் Gravy வந்து ரெடி ஆயிரும். நமக்கு தேவையான திக்னஸ் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். எனக்கு இந்த திக்னஸ் போதும். ஸோ லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ரெடி.